புஷ்பா பார்ட் டூ படத்தை பாக்குறதுக்காக எல்லாருமே இப்போ வந்துட்டு வெயிட் பண்ணி காத்துட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதுவும் அப்பப்ப இதனுடைய டேட்டு மாறிட்டே இருந்துச்சு. கன்ஃபார்மா இந்த ஒரு படம் அஞ்சாம் தேதி ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லப்பட்டாலும் தெலுங்கானாவில நாலாம் தேதியே ரிலீஸ் ஆக போகுது அப்படின்றதுதான் இப்போ வந்திருக்க அப்டேட்டாவே இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த படத்தினுடைய டிக்கெட் எவ்வளோன்னு கேட்டா நீங்களே ஷாக் ஆயிடுவீங்க. ஏற்கனவே ஆயிரத்தி நூத்தி இருபதுல இருந்து ஆயிரத்தி இருநூத்தி நாற்பது வரை விற்கப்படுது அப்படின்னு சொன்னாலும் தெலுங்கானாவில நாலாம் தேதி நைட்டு ஒன்பதரை மணிக்கே இந்த ஒரு படத்தை திரையிட போறாங்க அப்படின்ற ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டும் வந்திருக்கு. தமிழ்நாட்டுல அதே நாள்ல வெளியிடுறதுக்கு பேச்சுவார்த்தையும் போயிட்டு இருக்கு. ஆனா என்ன பண்ண போறாங்க அதுவும் தெரியல. அதுவும் ஒரு நாள்ல மட்டுமே கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் பேர் அட்வான்ஸ் புக்கிங் செஞ்சிருக்காங்க அப்படின்ற ஒரு தகவலும் வந்திருக்கு. சரி, ஆயிரத்தி நூத்தி இருபது ரூபா தானே, ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பாத்திரலாம் அப்படின்னு சொன்னவங்களுக்கு அடுத்த ஐடியா இன்னொன்னு வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு டிக்கெட்டோட விலை மூவாயிரம் ரூபாயில இருந்து நாலாயிரம் ரூபாய் வரை விற்கப்படுது அப்படின்ற தகவல் தான் இப்ப வந்திருக்கு. புஷ்பா பார்ட் ஒன் ரொம்ப பெரிய வெற்றியை கொடுத்துச்சு அப்படின்னாலும் புஷ்பா பார்ட் டூ வேற லெவல் ஹிட் அடிக்கும் அப்படின்றதுல எந்த மாற்றமுமே இல்லை அப்படின்றதான் பல பேரோட கருத்தா இருந்துட்டு இருக்கு.